அடியேன்.
ருத்ர பசுபதியார். திருத்தலையூர் என்ற தலத்திலே தோன்றியவர்தான் உருத்திர பசுபதி நாயனார். வேதியர் குலத்திலே தோன்றியவர்தான் பசுபதியார். வேதத்தில் உள்ள ருத்ரம் என்ற பகுதியை தண்ணீரில் கழுத்தளவில் நின்று தினமும் 3 வேளையும் சொல்லி வந்த காரணத்தால் இறுதியாக இறைவனுடைய சன்னிதானத்திலே சேருகின்ற நாளிலுமே இந்த உருத்திர மந்திரத்தை சொன்ன காரணத்தினால் உருத்திர பசுபதியார் என்ற பெயரை பெற்றார். எந்த நேரமும் அந்த திருத்தலையூர் தலத்திலே அந்தணர்களின் வேத பாராயணங்கள் ஒலித்துக் கொண்டே இருக்கும். அவர்கள் வளர்க்கும் வேள்வி தீயினால் மாதம் மும்மாறி பெய்யும். பசுபதியார் வேத சாஸ்திர இதிகாசங்களிலே சிறப்பு பெற்றவர். சிவனுக்கு உருத்திரம் கண், பஞ்சாட்சரம் கண்மணியாக உள்ளது. இவர் தினமும் தாமரை பொய்கையில் நீராடி கழுத்தளவு நீரிலே நின்று தலைக்கு மேலே கையை கூப்பிக்கொண்டு உருத்திர மந்திரத்தை ஓதுவார். அதனை தன்னுடைய வாழ்க்கையின் கடமையாகச் செய்தார். அதனால் பேரின்ப பெருவாழ்வை பெற்றார். மிக நீண்ட காலமாக நம் நாட்டிலே சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது ஸ்ரீ ருத்ரம் சொல்லுகின்ற மரபு இருக்கிறது என்பதை அறிய முடிகிறது. குரல் வளத்தை பெறுவதற்காக கழுத்தளவு நீரிலே நின்று பாடும் பழக்கம் நம் நாட்டிலே உண்டு. கழுத்தளவு நீரில் நின்று கொண்டு எதனை செய்தாலும் மிக்க பலன் கிடைக்கும். அந்த ருத்ர பசுபதியாரின் பொன்னார் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம். உருத்திர பசுபதிக்கும் அடியேன், உருத்திர பசுபதிக்கும் அடியேன். ருத்ர பசுபதி நாயனார் வலமிருந்து இடம். ருத்ர பசுபதியார் குளத்திலே மார்பளவு நீரிலே நின்று கொண்டு உச்சிமேல் கையை குவித்துக் கொண்டு ருத்ர மந்திரத்தை இடைவிடாது ஓதும் நிலை. அவருக்கு எதிரே இறைவன் அம்மையப்பராக விடையின் மேலே காட்சியளிக்கும் கோலம்.
உருத்திர பசுபதிக்கும் அடியேன், உருத்திர பசுபதிக்கும்.